பிரதமர் மோடியுடன் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் சந்திப்பு. பாகிஸ்தானுக்கு பதிலடி கொடுப்பது குறித்து முக்கிய ஆலோசனை. போர் பதற்றம் நிலவுவதால் ஜம்மு, ஸ்ரீநகர், சண்டிகர் உள்ளிட்ட 32 வானூர்தி நிலையங்கள் 15ஆம் தேதி வரை மூடப்படுவதாக நடுவண் அரசு அறிவிப்பு. இந்திய இறையாண்மையை சீர்குலைக்க முயற்சிக்கும் பாகிஸ்தானின் சதித்திட்டம் முறியடிக்கப்படும் என இந்திய ராணுவம் உறுதி. பாகிஸ்தானுக்கு 8542 கோடி ரூபாய் கடன் வழங்க பன்னாட்டு நாணய நிதியம் முடிவு. எதிர்ப்பு தெரிவித்து வாக்கெடுப்பை புறக்கணித்தது இந்தியா. மாமல்லபுரத்தில் நாளை நடைபெறுகிறது சித்திரை முழுநிலவு வன்னிய இளைஞர் பெருவிழா மாநாடு. இறுதிக்கட்ட ஏற்பாடுகள் தீவிரம். இந்திய ராணுவத்திற்கு ஆதரவாக முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையில் சென்னையில் இன்று மாலை நடைபெறுகிறது ஊர்வலம். கள்ளழகர் ஆற்றிலிறங்கும் நிகழ்விற்காக தாம்பரத்திலிருந்து மதுரைக்கு இன்றிரவு சிறப்பு தொடர்வண்டி இயக்கப்படும் என அறிவிப்பு. சென்னையில் அணிகலன் தங்கத்தின் விலை பவுனுக்கு 240 ரூபாய் உயர்ந்து ஒரு பவுன் 72,360 ரூபாய்க்கு விற்பனை. 5 நாள் போட்டிகளிலிருந்து ஓய்வு பெற விராட் கோலி விருப்பம். முடிவை மீண்டும் பரிசீலிக்குமாறு இந்திய மட்டைப்பந்து வாரியம் அறிவுறுத்தல். தமிழகத்தில் 12ஆம் தேதி வரை வெப்பம் இயல்பை விட 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் அதிகரிக்கும் என வானிலை ஆய்வு நடுவம் எச்சரிக்கை.